பேரறிஞர் அண்ணாவின் புகழ்பெற்ற பொன்மொழிகள் ஒரு 9 பாயிண்ட்ஸ் வந்து இருக்குது. அது ஒவ்வொன்றா நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. கத்தியை தீட்டாதே உன்றன் புத்தியை தீட்டு. வன்முறை இருபக்கமும் கூர் உள்ள கத்தியாகும். எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞர் வாதம் ஒரு விளக்கு. மக்களின் மதியை கெடுக்கும் ஏடுகள் நமக்கு தேவையில்லை. தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை. தன்னம்பிக்கை ஊட்டி மதிப்பை பெருக்கும் நூல்கள் தேவை. நல்ல வரலாறுகளை படித்தால்தான் இளம் உள்ளத்திலேயே புது முறுக்கு ஏற்படும். இளைஞர்களுக்கு பகுத்தறிவு சுயமரியாதை தேவை. இளைஞர்கள் உரிமை போர் படையின் ஈட்டி முனைகள். நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும். நெக்ஸ்ட் வீடியோவில் புகழ்பெற்ற நூலகங்களை பற்றி பார்க்கலாம்.